வாங்க மிளகா பறிக்கலாம். ஒரு மூணு நாலு நாள் தொடர்ந்து தூறல் போட்டுகிட்டே இருந்ததுனால மிளகாயை பறிக்க முடியாமல் போயிடுச்சு. இப்போ பறிச்சிடலாம். பறிக்காமல் விட்டதுனால பழுக்கவே ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் இது பறித்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. என்ன பண்ணலாம் அப்படின்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஒரே ஒரு விதையை மட்டும் நர்சரியிலேருந்து கேட்டு வாங்கிட்டு வந்து போட்டேன். அதுலேருந்து நிறைய முளைச்சிருந்தது. அதில் ரெண்டு மூணு மட்டும் விட்டுட்டு மீதி எல்லாத்தையும் நான் ரிமூவ் பண்ணி பக்கத்து வீட்டிலலாம் கூட கொடுத்தேன். நிறைய காய் தான். இதை விட நிறைய இருக்குமா என்னன்னு தெரியல இந்த காந்தாரி மிளகாய் செடியிலேருந்து. எனக்கு இது நிறைய தான் தெரிஞ்சுது. நிறைய தான் இருக்குது இல்லையா? அப்புறம் நமக்கு பிடிச்ச மல்பெரி ஃப்ரூட் ரெண்டு பறிச்சுக்கிட்டு அதையும் சாப்பிட்டுட்டு அப்படியே வந்தாச்சு கார்டன்லேருந்து. இப்பயும் தூறிட்டே தான் இருக்குது, இருந்தாலும் பறிச்சிடணுன்னுட்டு பறிச்சாச்சு.